வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி நாளை அறிவிக்கப்படும். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு வெளியான நற்செய்தி. சர்ச்சைக்குரிய யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், இது ஆரம்பம் மட்டுமே என்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி நாளை அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் காலப்பகுதி இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்தது. அதே நேரம் வேட்புமனுக்கள் நாளை நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அவற்றை முன்வைக்க ஒன்றரை மணி நேரம் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனுக்கள் தாக்கல் செய்த பிறகு பேரணிகள் அல்லது வாகன பேரணிகளை நடத்துவது தேர்தல் சட்டத்தின் கீழ் முரணானது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சையின் மறுபரிசீலனை முடிவுகள் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி திருத்தப்பட்ட மதிப்பெண்களின் அடிப்படையில் பாடசாலைகளுக்கு விண்ணப்பிக்க தற்போது வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தொடர்புடைய விண்ணப்ப படிவம் பாடசாலைகளின் அதிபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் விண்ணப்பதாரர்களை அதனை அதிபரிடமிருந்து பெற்று பெற்றோர்களால் முறையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அதிபருக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்பதுடன் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி ஐந்திற்கு முன் விண்ணப்பங்களை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்க வேண்டும் என கூறப்படுகிறது. குறித்த அறிவிப்பானது மறுபரிசீலனை முடிவுகளின் அடிப்படையில் தகுதி பெற்ற மாணவர்களின் பெற்றோருக்கும் சம்பந்தப்பட்ட அதிபர்களுக்கும் அமைச்சினால் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த யூடியூபர் கிருஷ்ணாவை எதிர்வரும் இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மல்லாகம் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த யூடியூபர் தொடர்பான காணொலி ஒன்று அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த யூடியூபர் கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி பண்டத்தரிப்பு பகுதிக்கு சென்ற வேளை சில்லையூர் இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் கடந்த பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினார். இதன்போது குறித்த யூடியூபரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் எதிர்வரும் இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தம் கடந்த மார்ச் முதலாம் தேதி முடிவடைந்த நிலையில் நேற்று காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நானூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நானூற்றி பதிமூன்று பேரின் உடல்கள் கிடைத்துள்ளதாகவும் பல உடல்கள் இன்னும் இடிபாட்டுகளுக்குள் சிக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு புதிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஹமாஸ் எங்கள் கையில் வலிமையை ஏற்கனவே உணர்ந்துள்ளது. இது வெறும் ஆரம்பம் மட்டுமே என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன். இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிராக அதிக பலத்துடன் செயல்படும். இனிமேல் பேச்சுவார்த்தைகள் துப்பாக்கிச் சூட்டின் கீழ் மட்டுமே நடைபெறும் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.